வணக்கம் மக்களே, மது போதை மறுவாழ்வு மையத்தை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மது போதைக்கு அடிக்ட் ஆகிறவங்க நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்காங்க இல்லையா? இவங்களை எப்படி குணப்படுத்தணும் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியறதே இல்லை. இந்த வீடியோ மூலமா நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். மது போதை அப்படிங்கிறது தனக்கே தெரியாம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதால தான் அந்த போதைக்கு அவங்க அடிமையாகிறாங்க இல்லையா? இதனால ஏற்படுற பிரச்சனைகளும் நிறையா. அப்ப இருந்த ஜென்ரேஷன்ஸ்ல இருந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வரைக்கும் ஒரு வயது வித்தியாசமே இல்லாம இந்த மது போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க. இதனால ஏற்படுற பிரச்சனைகளை சந்திக்க போறதோ அவங்களுடைய குடும்பங்கள் தான். மது அருந்துறவங்க அவங்களுடைய ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. அவங்கள நம்பி இருக்கிற பெற்றோரா இருக்கட்டும், இல்ல மனைவியா இருக்கட்டும், இல்ல அவங்களோட பிள்ளைகளா இருக்கட்டும், இதனால அதிகமாவே பாதிக்கப்படுறாங்க இல்லையா? உங்களுடைய சொந்தங்களுக்கு இடையே உங்களுக்கான ஒரு மரியாதை கிடைக்காது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு இருக்காது. எந்த ஒரு செயல்லையுமே உங்களை தள்ளி வச்சுதான் பாக்குறாங்க இல்லையா? நம்மளே பார்த்திருக்கோம், எத்தனையோ குடும்பங்கள் இந்த மது போதைக்காக எவ்வளவோ பிரச்சனைகளை தினம் தினம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கு அடித்தளமா இருக்கிறது எது? இந்த குடிபோதை தான். இந்த குடிபோதையாலதான் எல்லா பிரச்சனையுமே வருது இல்லையா? சிலர் சொல்றாங்க, இந்த குடிப்பழக்கத்துல இருந்து அவங்களுக்கே தெரியாம குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க முடியும்? சாத்தியமா? அது எப்படி முடியும்? ஒரு செயலை தனக்கே தெரியாம செய்யறது அது முடியாத காரியம் ஒன்று. அவங்களுடைய ஒத்துழைப்போட தான் எதையுமே செய்ய முடியும். இந்த குடிப்பழக்கத்துல இருந்து அவங்களுக்கே தெரியாம குணப்படுத்துறது அப்படிங்கிறது முடியாத ஒன்று. அது நமக்கு தெரியாது இல்லையா? இந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கறது நீங்க நினைச்சு பல இடங்கள்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். உங்களுக்கான ஒரு தீர்வு கிடைச்சிருக்காது. ஏன்னா முறையான ஒரு ட்ரீட்மெண்ட் அங்கே இருந்திருக்காது. மறுபடியும் அவங்க இந்த மது போதைக்கு அடிக்ட் ஆயிருக்கலாம் இல்லையா? பல சோசியல் மீடியாக்கள்ல, ஆன்லைன்ல, டிவியில, இல்ல அக்கம் பக்கத்துல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பல ட்ரீட்மெண்ட் நீங்களே எடுத்திருக்கலாம். இதுல இருந்து ஒரு தீர்வு அதுலயும் கிடைச்சிருக்காது இல்லையா? இந்த வீடியோவை பாக்குறவங்களா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி, அவங்க எத்தனை வருஷமா இந்த மதுவுக்கு அடிக்டா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த de addiction மூலமா அவங்க முற்றிலும் குணப்படுத்துறாங்க.
டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மறுபோதை மறுவாழ்வு மையத்தில் உங்களுடைய விருப்பமும் ஆர்வமும் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணி இதில் குணம் அடைகிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மீட்டு எடுத்துட்டு போகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி மக்களே.